உலகின் பத்தாவது பெரிய நாடாகவும் ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நாடாகவும் இருப்பது அல்ஜீரியா. கிமு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. ஏழாம் நூற்றாண்டினுடைய மத்தியில் அரேபியர்கள் இங்கே குடியேறினார்கள். அல் ஜசாரி என்ற அரபிச் சொல்லில் இருந்துதான் அல்ஜீரியா என்ற பெயர் இந்த நாட்டிற்கு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டிலே காலனி ஆதிக்கத்துக்கு உட்படுத்தப்பட்ட இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே சுதந்திரம் அடைந்தது. உலகின் புகழ்பெற்ற சகாரா பாலைவனத்தினுடைய வடக்கு எல்லைகளும் அல்ஜீரியாவில்தான் அமைந்திருக்கின்றன. பாலைவன பகுதி என்பதால் ஆண்டு முழுவதும் வெப்பம் மிகுந்திருக்கும். இரவிலோ கடுமையான குளிர் இருக்கும். ஆப்பிரிக்காவின் மையக்கிழக்கு நாடுகளில் அதிகம் மக்கள் தொகை கொண்ட நாடு எகிப்து. இந்த பெயரை சொன்னதுமே பிரமிடுகள் தான் நம்முடைய நினைவுக்கு வரும். அதே நேரம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது நைல் நதியும் தான். பண்டைய எகிப்திய நாகரிகத்தில் முக்கிய பங்கு வகித்தது நைல் நதியே. ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் உலகின் மிக நீளமான ஆறு நைல் ஆறு. கிமு மூவாயிரத்தி நானூறாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தின் அடிப்படையில் வட ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளிலே வறட்சி ஏற்பட்டு சகாரா பாலைவனம் உருவானது. அப்போது பழங்குடியினர்கள் நைல் பள்ளத்தாக்கு பகுதிக்கு குடியேறினார்கள். அப்போதுதான் உலகின் முதல் கிராமம் மற்றும் விவசாய சமூகம் உருவாக ஆரம்பித்தது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இப்போதும் கூட எகிப்தினுடைய மொத்த பரப்பளவிலே நைல் நதிக்கரையை ஒட்டிய நாற்பதனாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதியில்தான் அதிக மக்கள் வாழ்கிறார்கள். ஆப்பிரிக்க கண்டத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள நாடு கானா. ஆங்கிலம், அக்கன், எவே போன்ற மொழிகள் பேசப்பட்டாலும் அந்த நாட்டினுடைய அலுவலக மொழியாக இருப்பது ஆங்கிலம்தான். பிரிட்டிஷிடத்திலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் விடுதலை அடைந்த இந்த நாடே குடியேற்ற ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற முதல் ஆப்பிரிக்க நாடு. இந்த நாட்டிலே தங்கம் அதிகமாக கிடைப்பதால் கோல்டு கோஸ்ட் ஆஃப் Africa என்றும் அழைப்பார்கள். இந்த நாட்டினுடைய தலைநகரமான அக்ரா என்பது நிக்ரன் என்ற சொல்லிலிருந்து உருவானது. அதாவது கானா முழுவதும் பரவலாக காணப்படும் கருப்பு நிற எறும்பு வகையை குறிக்கக்கூடிய சொல்தான் இந்த நிக்ரன் என்ற சொல். அதே போல நாம் விளையாடக்கூடிய பல்லாங்குழி போன்ற ஒரு விளையாட்டும் அங்கே பிரபலமாக இருக்கிறது. மங்கல்லா எனப்படும் அந்த விளையாட்டை சிறியவர் பெரியவர் என்று பாராமல் எல்லோரும் விளையாடுவார்களாம்.
ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான கென்யா இயற்கையின் அதிசயங்கள் நிறைந்த ஒரு நாடு. சிங்கம், காண்டாமிருகம், ஆப்பிரிக்க யானை, சிறுத்தை, ஆப்பிரிக்க எருமைகள் போன்றவற்றை அங்குள்ள காடுகளில் ஒரே இடத்தில் பார்க்க முடியும். வரிக்குதிரை, ஒட்டகச்சிவிங்கி, அரிய மான் வகைகளும் இங்கே வாழ்கின்றன. ஒரே சமயத்தில் லட்சக்கணக்கான விலங்குகள் இடம்பெயர்வதையும் இங்கு பார்க்கலாம். ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் சுமார் பதிமூணு லட்சம் காட்டு மான்கள் ஓரிடத்திலே இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயரும். அதை பார்ப்பதற்காக காட்டுயிர் புகைப்படக்காரர்களும் படையெடுப்பார்கள். இந்த நாட்டில் சுமார் எழுபது வகையான பழங்குடி இன மக்கள் வாழ்கின்றார்கள். எவ்வளவு இயற்கை வளம் உள்ளதோ அந்த அளவுக்கு அவற்றை சுரண்டும் கூட்டமும் இங்கே உண்டு. இப்படியாக அந்த கூட்டத்திற்கு எதிராக போராட அங்கே பிறந்தவர்தான் வங்காரி மாத்தாய் என்பவர். அமைதிக்கான நோபல் பரிசும் கோல்டுமேன் சுற்றுச்சூழல் விருதும் இந்த வங்காரி மாத்தாய் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மடகாஸ்கர் என்று சொன்னதுமே பல பாகங்களாக வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த அனிமேஷன் திரைப்படங்கள் ஞாபகம் வருகிறதல்லவா? ஆப்பிரிக்க கண்டத்தின் தென்கிழக்கே இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடு இது. உலகின் நான்காவது மிகப்பெரிய தீவு நாடு. இந்த தீவில் காணப்படும் விலங்குகள், மரங்கள் போன்றவற்றிலே சுமார் எண்பது விழுக்காட்டினை உலகில் வேறு எங்கும் நாம் காண முடியாது. கொரில்லா, உராங்கிட்டான், சிம்பன்சி போன்றவற்றையும் இன்னும் முதனி என சொல்லப்படும் பல விலங்குகளின் முன்னோடி உயிரினங்கள் வாழ்ந்த இடம். இங்கே பேசப்படும் மொழியை மல்காஸ் என்பார்கள். இது மலாய் மற்றும் இந்தோனேஷிய மொழிகள் கலந்த ஒரு கூட்டு மொழியாகும். இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்ட போர்த்துகீசிய மாலுமி டியோகோ டியாஸ் வழிதவறி இறங்கிய இடமும் மடகாஸ்கர் தான். பதினேழாம் நூற்றாண்டில் பிரெஞ்சுக்காரர்களும் பின்னர் பலரும் வாணிபம் செய்வதற்காக இங்கே வர ஆரம்பித்தார்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தின் மிகப்பெரிய ஏரி உகாண்டாவில் காணப்படும் விக்டோரியா ஏரி. யான் ஆனிங் சிபக் என்ற பிரிட்டன் ஆய்வாளரால் கண்டறியப்பட்ட இந்த ஏரிக்கு மகாராணி விக்டோரியா பெயரை வைத்தார்கள். நைல் ஆற்றின் மூலத்தை கண்டுபிடிப்பதற்காக மேற்கொண்ட பயணத்தின் போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் இதை கண்டறிந்தார்கள். விக்டோரியா ஏரியிலிருந்து வெளியே செல்லும் நீர்தான் நைல் நதிக்கான தண்ணீரை பெரும்பாலும் அளிக்கிறது. உகாண்டாவிற்கு அருகிலுள்ள இன்சாவு என்ற இடத்தில் நைல் நதியோடு இது இணைகிறது. விக்டோரியா ஏரியின் பரப்பளவு அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு சதுர கிலோமீட்டர்கள். வட அமெரிக்காவின் சுப்பீரியர் ஏரிக்கு அடுத்து உலகின் இரண்டாவது பெரிய நன்னீர் ஏரியும் இதுதான். சுமார் நாலு லட்சம் ஆண்டுகள் பழமையான ஏரி இது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.